பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய kovai பயணம் வெளிப்படையாக அமைதியாக நடந்ததாக தோன்றினாலும் தமிழக அரசியல் களத்தில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இயற்கை விவசாயிகளின் மாநாட்டை துவங்கி வைப்பதற்காக kovai வந்திருந்த பிரதமரிடம் திமுகவின் 6 அமைச்சர்கள் மீது நிலுவையில் உள்ள புகார் விவரங்கள் வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமருடனும் காரில் பயணித்த ஆளுநர் RN Ravi ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான அமைச்சர்களின் பெயர்களையும் அவற்றின் விவகாரங்களையும் நேரடியாக கூறியுள்ளார். சில மணி நேரம் மட்டுமே kovaiயில் இருந்த பிரதமர் அந்த குறுகிய நேரத்திலேயே பல முக்கிய சந்திப்புகளும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றது. கடந்த 2 ஆண்டுகளாக தமிழகத்தில் இயற்கை விவசாயிகள் நடத்தும் நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்று வரும் ஆளுநர் ரவி முசிறியில் உள்ள தனியார் வேளாண் கல்லூரியில் விவசாயிகளுடன் பொங்கல் விழாவையும் கொண்டாடியதும், மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகாவுடன் விவசாயிகள் பிரச்சினை குறித்து பேசியதும் அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர்கள் E.V. Velu, KN Nehru, Anitha Radhakrishnan, MRK Panneerselvam மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் மீது பல்வேறு புகார்களும் வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. இவர்களில் சிலர் மீது வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை விசாரணைகளும் நடைபெற்றுள்ளது. நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் நடவடிக்கைகள் தாமதமாகி வருகின்றது. டாஸ்மாக் மற்றும் மணல் வியாபாரம் தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணைகளும் விரைவில் துவங்க உள்ளது. மேலும் ராம்சார் நிலம் என வகைப்படுத்தப்பட்ட பள்ளிக்கரணை சதுக்கு நிலத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி வழங்கிய திமுக அரசின் முடிவு சிபிஐ விசாரணைக்கு உட்பட்டால் கட்சியின் மேலிடத்துக்கே பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அமைச்சர்கள் மீது நிலுவையில் உள்ள சொத்து குவிப்பு வழக்குகள் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் பதிவு செய்யப்பட்ட புகார்களின் விவகாரங்கள் பென்டிரைவ் வடிவில் பிரதமரிடம் வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. kovai விமான நிலையத்தில் இருந்து கொடிசியா அரங்கம் வரையிலான 15 நிமிட பயணத்தின் போது ஆளுநர் ரவி திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை புள்ளி விவரங்களுடன் பிரதமரிடம் விளக்கியதாகவும் கூறப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக இணைப்பு அங்கீகாரம் தொடர்பாக தனியார் பொருளியல் கல்லூரியில் பேராசிரியர்கள் பணியாற்றுவதாக போலியாக கணக்குகளும் காட்டப்பட்டு ஒரே பேராசிரியர் 11 கல்லூரியில் பணிபுரிவதாக கூறப்படும் சம்பவம் 224 கல்லூரிகள் முறைகேடாக அங்கீகாரம் பெற்றதாக வெளிப்பட்டது. இதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்தாலும் அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கல்லூரி துறையிலேயே அல்லாமல் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, உணவுப் பொருள் வழங்கல் துறை போன்ற பல துறைகளிலும் முறைகேடுகள் நடந்துள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புகார்களை விசாரித்து நடவடிக்கை எடுத்தால் அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு ஆதரவாக அமையும். ஆனால் தேர்தல் காலத்தில் நடவடிக்கை எடுத்தால் அது அரசியல் காழ்ப்புணர்ச்சி என கூறப்படும் அபாயம் இருப்பதாகவும் அதற்காக கவனமாக இருக்க வேண்டும் என ஆளுநர் எச்சரித்துள்ளார். பிரதமர் மோடி இந்த விவகாரங்களை கவனமாக கேட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாஜக தமிழகத்தில் கூட்டணி மூலம் பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளது. இந்த நிலையில் ஆளுநர் ரவி மற்றும் எதிர்க்கட்சிகள் அளித்த புகார்களின் அடிப்படையில் திமுக மீது விரைவில் அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். புதிய கூட்டணி கணக்குகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. இதனை திமுக எவ்வாறு சமாளிக்கப் போகிறது என்பது இன்னும் தெரியவில்லை. மொத்தத்தில் பிரதமரின் kovai பயணம் இயற்கை விவசாயிகள் மாநாட்டை துவங்குவது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் தேர்தல் முன்னேற்பாடுகளுக்கான தொடக்கமாகவும் பார்க்கப்படுகிறது. இனி தமிழக அரசியல் களத்தில் பரபரப்புகளும் எதிர்பாராத திருப்பங்களும் குறையாது என்பதே அரசியல் வட்டாரங்களின் மதிப்பீடு. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.